பொரிவிளங்காய் உருண்டை செய்யறது அவ்வளோ ஈஸி இல்லை. வில்லேஜில் வயசானவங்க. சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க. சூப்பர்.
குக்கு வித் கோமாளியில் பொரிவிளங்காய் உருண்டை சேர்ந்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து புழுங்கல் அரிசி வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். கால் கப் வந்து பாசிப்பயிறு எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா ரெண்டுமே பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் பொட்டுக்கடலையும் நிலக்கடலை பருப்பையும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மாவு பதத்துக்கு இந்த ஸ்டேப்புக்கு வரும். இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா எல்லாமே கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து வெள்ளைப்பாகு இருக்கியா, வெள்ளைப்பாகு காய்ச்சி அது மேலே அப்படியே வந்து ஊற்றி விட்டுட்டு சூடு ஆறினோடனே நல்லா இது எல்லாமே வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு எல்லாத்தையும் ஒரு சேர உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நெய் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரவுண்ட் ஷேப் பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லா உருண்டையுமே பச்சரிசி மாவில் கோட் பண்ணி எடுத்துட்டு பொரிவிலங்காய் உருண்டை ரெடி. Thank you.
Thank you.